VeeraRam Vlog YouTube நண்பர்களுக்கு வணக்கம். நேற்று திண்டுக்கல் மாவட்டம் மணப்பாறை பக்கத்தில் கருங்குளத்தில் கருங்குளம் ஜல்லிக்கட்டில் நம்ம அன்பு போச்சு. போகிறதுக்கு முக்கிய காரணம் தமிழன் ட்ரெண்ட்ஸ் தான். நமக்கு வந்து டோக்கன் கடைசி நேரத்தில் ரெடி பண்ணி கொடுத்தாங்க. நாங்கள் மாடு ஏற்றுற மைண்ட்லேயே இல்லைங்க. நம்ம நண்பர் ஒருத்தவர் இந்த மாதிரி டோக்கன் இருக்குது, நீங்கள் மாடு அடைக்கிறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. சரி, நான் பசங்கள்கிட்ட சொல்லிட்டேன், டோக்கன் இருக்காம்ப்பா போயிட்டு வந்துருங்கப்பா அப்படின்னு நான் சொல்லிட்டேன். சொன்னமே பசங்க ஃபுல்லாக மாடெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு, ஏன்னே ரெண்டு மாடு ரெடி பண்ணிட்டோம்னே அப்படின்னு சொன்னாங்க. ஒரு மாடை மட்டும் ரெடி பண்ணுங்கப்பா, ஒரு டோக்கன் தான் தரேன்னு சொல்லியிருக்காங்கன்னு சொன்னதுமே, சரிண்ணே ஒரு மாடு அன்பு ஏற்றிக்கிடுவோம், அப்போ போயிட்டு வருவோம்னே அப்படின்னு சொல்லிட்டாங்க. சொல்லிவிட்டு கரெக்டாக ஒரு பன்னெண்டு மணிக்கு சொன்னார். அப்புறம் மூணு மணி ஆச்சு, ஆறு மணி ஆச்சு, டோக்கன் எங்களுக்கு கொடுக்கவே இல்லை யாரும். அப்புறம் அதுக்கு மேலே எல்லா இடத்துக்கும் திண்டுக்கல் மாவட்டத்தில் யார் யார் இருக்காங்களோ அவங்களுக்குலாம் நான் ஃபோன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் எங்களுக்கு டோக்கன் வேணும், எங்களுக்கு டோக்கன் வேணும், எப்படி எனக்கு அர்ஜென்ட்டாக மாடை அடைச்சாகணும், பசங்க ரெடியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டேன் நான். அப்போது எல்லாருமே வந்து அங்கே கேளுங்க இங்கே கேளுங்க, இதில் கேளுங்க அப்படியே சொல்லிகிட்டே இருந்தாங்க. எங்கடா கேளுங்கன்னு சொல்லிட்டு நான் கலெக்டர் ஆஃபீஸ்லாம் ஆள் அனுப்பிட்டேன். கலெக்டர் ஆஃபீஸில் போய் கேட்டாங்க. அங்கிட்டு இருக்க சொல்லிட்டா கண்டிப்பாக கலெக்டர் ஆஃபீஸ் வந்து வாங்கிக்கலாம். அந்த மாதிரி எல்லா இடத்துலையும் பேசிக்கிட்டே இருக்கேன் நானும் கண்டினியூட்டியாக. எங்கேயுமே டோக்கன் வந்து கொடுக்கல, அங்கே கொடுத்துட்டு இங்கே கொடுத்துட்டு முடிஞ்சிச்சு. ஏன்னா ஜல்லிக்கட்டு நடக்க முதல் நாள் நைட்டு ஆறு மணிக்கெல்லாம் எல்லோரும் முடிச்சிருப்பாங்க, கைக்கு போயிருக்கோம். அந்த மாதிரி முடிஞ்சிச்சு எல்லாம் சொல்லிட்டாங்க. அப்புறம் என்ன பண்ணுறதுங்க, கடைசி ஒரே ஒரு வாய்ப்பு, அந்த கருங்குளத்துக்காரங்களுக்கே கால் பண்ணுவோம் அப்படின்னு நான் கால் பண்ணேன் தமிழ் ட்ரெண்ட்ஸ் யூடியூப் சேனலுக்கு. அவங்க அண்ணா எந்த மாடு ஏற்றி வரீங்க, அன்பு ஏற்றி வந்தீங்கன்னா சொல்லுங்கண்ணே, ஒரு டோக்கன் வேணால் அரேஞ்ச் பண்ணுவோம் அப்படின்னாங்க. அன்பு தாங்க ஏற்றுறோம், டோக்கன் மட்டும் அரேஞ்ச் பண்ணுங்க நாங்கள். சரிங்கன்னு சொல்லிட்டு மாடு எப்போ ஏற்றுறீங்க? நான் நைட்டு ஒரு பன்னெண்டு மணி வாக்கில் மாடு ஏற்றுவோங்க, காலைல வர மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்னான். சரிங்க நீ ஏற்றி வாங்க, டோக்கன் என்கிட்ட தான் இருக்குது, வாங்கிக்கலாம் சொல்லிட்டாங்க. அப்புறம் எனக்கு இருந்தாலும் டோக்கன் கையில் வாங்கினாதே மாடு ஏற்றுன்ற மைண்ட் செட் ஆயிடுச்சுங்க. அப்புறம் எனக்கு அப்போது நான் ஹரிஸையும் உதயாவையும் நீ பைக்கில் போயிருங்கடா, அங்கேருந்து பைக்கில் போயிட்டு அவங்க வீட்டிலே கூட ஸ்டே பண்ணிக்கோங்க, ஏங்க நமக்கு தேவையான டோக்கன் மட்டும் வாங்கி வச்சுருங்கன்னு சொன்னேன் நான். அப்புறம் அங்கே போய் கரெக்டாக ரெண்டு மணிக்கு டோக்கன் வந்து நமக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ரெண்டு மணிக்கு பசங்க யாரும் தூங்கலை, டோக்கன் வருமா வருமா வருமா, ஏன்னா அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு இப்படி தான் டோக்கன் வரும் வரும் நம்பி நம்பியே நாங்கள் ஏமாந்து போயிட்டோம். அதே மாதிரி இங்கேயும் வந்து ஏமாந்துரும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோங்க. ரெண்டு மணி டோக்கன் வந்ததுமே நாலு மணிக்கெல்லாம் மாடை வந்து லைட்டாக ஈரத்துணி வச்சு தொடச்சி விட்டு மாடை வந்து பொட்டு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கரெக்டாக வந்து நாலு மணிக்கு வண்டியில் ஏற்றிட்டோங்க. நாலே காலுக்கெல்லாம் வண்டியில் ஏற்றிட்டோங்க. வண்டியில் ஏற்றுனா முக்கியமான ஆள் யாரும் போகலை எங்கள் வீட்டிலேருந்து. ஏன்னா உதயா வந்து மேரேஜ் ஆனதுனால அவன் வெளியே போயிட்டான். ரமேஷ் வந்து நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணிட்டோம், பட்டு அந்த நைட் டைமில் வர முடியாது, நான் காலைல வரேன்ற மாதிரி சொல்லிட்டான். சித்தப்பாவும் அவர் லாங் ட்ரிப்பு போவாரா போக முடியாது அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தோம். அப்புறம் சிங்கமால் கோயில்காரங்களுக்கு கால் பண்ணால் அவர் ஃபோன் எடுக்கலை. அப்புறம் என்னடா இப்படியே போய்கிட்டு இருக்கே, யாரும் பெரிய ஆள் நான் சரி நான் வரேன்டா அவங்க கூட அப்படின்னு சொல்லிட்டு நான் வீட்டுக்கு அதுக்கடுத்து போய் குளிச்சுட்டு வந்துட்டேங்க. நாளை ஆளுக்கெல்லாம் குளிச்சுட்டு வந்துட்டு நானுமே அப்படியே கிளம்புற அளவுக்கு ரெடி பண்ணிட்டேன். போனால் போகும்போதே கால் பண்ணிட்டேன், யாரெல்லாம் வரீங்க யாரெல்லாம் வரீங்கன்னு சொன்னால் எல்லா பேரும் வந்துட்டாங்க. வண்டியில் ஒரு பதினஞ்சு பேர் வந்துட்டாங்க. அப்புறம் கரெக்டாக மேலூரில் போய் சிங்கம்மாள் ரா கோயில் நம்ம விஜயண்ணனுக்கு கால் பண்ணேன். அவர் வந்துட்டார். அண்ணே இங்கே தான் இருக்கேன், வா டீ சாப்பிட்டு போங்க அப்படின்னு சொன்னார். மொதல் டீ சாப்பிட்டதுமே இவ்வளோ தூரம் வந்துட்டீங்க, நான் ஜல்லிக்கட்டு வரலைன்னா தப்பாகி போயிடும், நானே வந்து மாடை ஊற்றி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வண்டி லேட்டாருங்க. அப்புறம் ரமேஷ் எங்கேப்பா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரமேஷும் நாங்கள் தோரங்குச்சி போன பிறகு அவன் ஃபோன் பண்ணி எனக்கு பைக்குக்கு பெட்ரோல் போட ஐநூறுரூவா கொடு, நான் வந்துடுறேன் உடனே வந்துடுறேன். அப்புறம் அவனுக்கும் போட்டு விட்டதுமே அவனும் கரெக்டாக வந்துட்டானுங்க. சரி யாரெல்லாம் வரமாட்டாங்கன்னு எல்லோரும் வந்துட்டாங்க. அப்புறம் ஒரு நாங்கள் ஒரு ஆறு மணி ஏழு மணிக்கெலாம் போயிருப்போம்னு நினச்சிங்களேன். போனதுமே ஒரு இடத்துல பெரிய மாலை ஒன்று, கழுத்து மாலை கொம்பு மாலை வாங்கிட்டோம் ஐநூறுரூவாய்க்கு. அப்புறம் போய் உட்காந்துட்டோங்க. பார்க்குறோம் பார்க்குறோம் மாடு அவுக்கவே இல்லை ரொம்ப நேரமாக. மாடு வந்து ஒரு லேட்டாக தாங்க அவுத்தாங்க. சரி முந்நூறு முந்நூற்றி எம் முந்நூற்றி எழுபதாயிரம் டோக்கன் தானே வேகமா அவுத்தரலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். பன்னெண்டு மணி ஆயிடுச்சு, ஒரு மணி ஆயிடுச்சுங்க. யாருமே இது பண்ணல. அப்புறம் நாங்கள் சரி இதுக்கு மேலே விட்டோன்னா வாடியை உடச்சிருவாங்க, புறவாடியை உடச்சிருவாங்க, மாடை ஏற்றி நம்ம மாடு நிறுத்தி நிறுத்திக்கிறோம்னு சொன்னால் கரெக்டாக போகிறோம். அப்போ கீழே தான் முந்நூற்றி முப்பதாறு நம்பர் டோக்கன் வந்துச்சுங்க. அப்புறம் ஒரு ஐம்பது மாட்டுக்கு வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம். பார்த்தா கிடமாடை கொண்டு வந்து நோகடிக்கிறாங்க. நான் ரொம்ப நாள் கழித்து ஜல்லிக்கட்டுக்கு இப்போ தான் போயிருக்கேன்னா கிடமாடை பார்த்ததும் டென்ஷன் தாங்க வருது நமக்கு. ஆறு கயிறு ஏழு கயிறு, அது ஒழுங்காக போனால் கூட பரவாயில்ல, வரும்போதுலேயே காலில் ஃபுல்லாக புண்ணாகி போகுது. அதுக்கு மாடு திமிழில் வரைக்கும் புண்ணு அப்படி உழுகுது. மாட்டை பிடிச்சி ஏன் கொண்டு வரணும்? ரொம்ப கஷ்டங்க, உண்மையிலே சொல்கிறேன், ரொம்ப கஷ்டம். கிடமாடு வந்து நார்மலாக கொண்டு வரவங்க கொண்டு வரட்டும். ரொம்ப விராலித்தன்மை இருக்கிற கிடமாடுகள்லாம் வந்து கொஞ்சமாவது பழகி கொண்டு வர. கொம்புல மூணு கயிறு, கால் காலில் கயிறு, அங்கிட்டு தவுது இங்கிட்டு தவுது, கழுத்தில் மூணு கயிறு, ஒரு மாட்டுக்கு பத்து கயிறா போட்டு நோக அடிச்சிட்டாங்க. வந்து அது பாட்டுக்கு நம்ம மாட்டு பக்கத்துல வந்து சஸ் சஸ்ன்னு அன்பு பக்கத்தில் இருக்க மாடை குத்துது. எனக்கு உயிரே போயிடுச்சு. மாடை வெளியே இருக்குண்டா, அது என்னடா இப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு இருந்தேன். அவன் சிரிக்கிறான். அந்த அவன் அந்த மாடோட வேதனையெல்லாம் பார்த்தா எப்படி சிரிப்பு வரும்னு தெரியல. மூஞ்சியில் புண்ணு இருக்குது, வாய்க்கிட்ட புண்ணு இருக்குது, கால் நாலு கால்லையும் புண்ணு இருக்குது, தேய்ச்சி கடந்திருக்கு. இப்போ பின்னாடி வாளுக்கிட்ட இருக்கிற அந்த முனிநாள்லாம் பேந்திருக்கு, திமிழ் பேந்திருக்கு, அம்புட்டு புண்ணு அம்புட்டு தூரம் கீழே விழுந்து கொண்டு வராங்க. அது எப்படி தான் அவன் சிரிக்கிறான்னு தெரியலைங்க. எனக்கு அப்படியே அவனை பார்த்தாவே கடுப்பாயிருச்சு. கிடமாடு ஓட்டுறவங்களே வெறுத்துட்டேன் நேற்று. எத்தனையோ பேர் கிடமாடு ஓட்டுறாங்க, ரொம்ப டீசெண்டாக கொண்டு வருவாங்க. மூணு கயிறு தான், ரெண்டு ரெண்டு மூக்குறாங்கையில் போட்டிருப்பாங்க, ஒரு கழுத்து கயிறில் போட்டு கொம்பு கயிறில் போட்டு மாடு போய்கிட்டே இருக்கும். டீசெண்டாக கொண்டு வருவாங்க. இவங்க பின்னு பின்னாடி தான் மாடு வருது. அது பின்னாடி நகண்டுக்கிட்டே நகண்டுக்கிட்டே குறுக்கு இருக்க மாடு ஃபுல்லாக குத்துது. அப்போ அந்த இடத்துல இருக்க ஜல்லிக்கட்டு மாடு லைனில் நின்றுருக்க மாடு ஃபுல்லாக செதறுது. அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த அந்த கிடமாடுக்காருக்கு வந்து ஐநூறுரூவா நம்பர் டோக்கனு முந்நூறுரூவா நம்பர் டோக்கனில் பொய் சொல்லிட்டு வராரு. அதுக்கு மேலே நமக்கு வெ வெறுப்பாகுது. அதை பற்றி பேசக்கூடாதுங்க. எல்லா மா மாட்டுக்காரன் திருந்தினாத்தான் ஜல்லிக்கட்டு நல்லா நடக்கும். புறவாடியே இவன் திருந்த மாட்டாங்க. எவ்வளோ ஜல்லிக்கட்டு நம்ம பார்த்துட்டோங்க. அதுக்கடுத்து மாடை கொண்டு வந்து எப்படியோ ஒரு வழியாக உள்ளே ஏற்றிட்டோங்க. உள்ளே ஏற்றுனதுமே பாவம் ஒரு தம்பி, உள்ளூர்கார தம்பி, டோக்கன் வந்து சரிங்க இந்த இந்த டோக்கனில் போங்க அப்படின்னு சொல்லி விட்டுருப்பாங்க போல, விஐபி டோக்கன் மாதிரி. உள்ளே வரல அடித்தாங்க அந்த தம்பியை. அவன் அழுது, அவனே ஒருத்தர் வீடியோ பார்த்துருப்பீங்க, ஒரு தம்பி அழுது கிழுது மாடை கொண்டு போவாங்க. அந்த மாதிரி அழுது கிழுது அப்படியே மாட்டை உள்ளே கொண்டு போயிட்டேன். அவனுக்காக வெயிட் பண்ணேன், மாடை அப்படியே உள்ளே விடுங்க பாவம் அப்படின்னு எனக்கே ஒரு இதாயிருச்சு. சரி அப்படியே அதே போல் போலீஸ் இல்லாத நேரத்தில் டக்குனு உள்ளே வந்துட்டு அப்புறம் போலீஸ் சிரிச்சிட்டாங்க, போட்டும் போட்டாங்க போட்டுட்டாங்க. அதுக்கடுத்த மாதிரி நம்ம மாடை போச்சு.
போச்சு, லைனில் போச்சுங்க. லைனில் போனதுமே மெடிக்கல் டெஸ்ட்டை முடிச்சதுமே நம்ம வந்து கொம்பு மாலையை கட்டி கழுத்து மாலையை கட்டிட்டேங்க. கட்டுனதுமே தான் அது வரைக்கும் அமைதியாக இருந்த அன்பு வந்து பார்த்தீங்கன்னா ஆக்ரோஷமாக கண்ணெல்லாம் வெளியே வந்துருச்சுங்க. ரொம்ப ஆக்ரோஷமாயிருச்சு. எனக்கே பயமாயிருச்சு. ரமேஷ் சொல்கிறேன், அண்ணே கயிறை நீ பிடிச்சிக்க நான் ஓடுறேன்ட்டான். அப்புறம் அவன் பெண்ணாச்சி அதான் சொன்னானே, என்னண்ணே இப்படி முழிக்குதுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் லென்த்தாக பிடிச்சிட்டாங்க. மாடு முன்னாடி இழுக்குது, பின்னாடி இழுக்குது, ஆட்டுது, ஒரு மாதிரி அமைதியாக குழந்த மாதிரி இருந்தது. மாடு மூணு மாட்டுக்கு முன்னாடிலாம் ஆக்ரோஷமாயிருது மாடு. உள்ளே போனது நான் வந்து இந்த மாதிரி அவங்க ஒரு பேர் கொடுத்துருந்தாங்க, அந்த பேர் கீழே எலியார்பத்தி வீரராம் மாடுன்னு எழுதி கொடுத்துட்டு நாங்கள் முன்னாடி போயிட்டோங்க. முன்னாடி போனதுமே தெரியும் நான் பரவாயில்ல அப்படி ஸ்டைல் பண்ணாவே கண்டிப்பாக நல்லா விளையாடுறது அந்த நம்பிக்கை இருந்துச்சு எங்ககிட்ட. இன்றைக்கி பாரு, நான் நொறுக்க போகுதுதான் நொறுக்க போகுதுடா தம்பி, நீ தள்ளி போய் நின்றுக்க, பக்கத்துல சுற்றாதீங்க, சுற்றினா பரிசு இல்லைன்றாங்கன்னு சொல்லிட்டு போயிட்டோங்க. போனால் அங்கே மாடு சூப்பர் விளையாட்டுங்க. மாடு விளையாண்ட வீடியோ வந்து இன்னொரு யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கேன். அந்த லிங்க்கை நான் கீழே போட்டு விட்றேன், அந்த இதில் பாருங்கள். ஏன்னா அதில் காப்பிரைட்ஸ் ஆகும் அந்த சாங்லாம் போடுறதுனால, அதனால் அதுக்கு வந்து வந்துட்டு போகுதுங்க. இதில் நான் ரிமூவ் பண்ணி விட்ருவாங்க, அதனால சொல்கிறேன். அந்த வீடியோவில் நான் மாடு விளையாண்ட வீடியோ போட்டு விட்றேங்க. சூப்பர் விளையாட்டு. போனதுமே ஜம்ப் பண்ணிக்குது. அண்டா போடுறாங்க மாட்டுக்கு, அண்டா சேரும் அண்டா போட்டாங்க. அதுக்கடுத்து கொரு சுற்றி சேர் போட்டாங்க. அதுக்கடுத்து ட்ரெஸ்ஸிங் டேபிள் போட்டாங்க. மாடு சூப்பர் விளையாட்டுங்க. ஒரு நாலு சுத்தா நறுக்குன்னு சுற்றி நல்ல ஓட்டு போட்டுச்சு. ஒரு இடத்துல ஒரு தம்பி கீழே விழுந்தாப்புல நல்ல தூக்கு தூக்குச்சு, மிஸ் ஆகிட்டாப்புல. அவரெல்லாம் கண்டிப்பாக தூக்கி விட்டுருந்துச்சுன்னா பெரிய தாண்டி தான் போய் விழுந்துருக்கணும், அந்த மாதிரி சுற்றுச்சு அந்த இடத்துல, மிஸ் ஆகிட்டாப்புல. அப்புறம் நேராக வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன், இவங்க ஒன்றும் பரிசு போகிற மாதிரி தெரியல, வண்டி மாட்டை எடுங்கடான்னு நேராக போனோங்க. ஒரு சில இதெல்லாம் இருக்குது ஜல்லிக்கட்டில் வந்து பரிசு கம்மியாக இருக்கிற ஊரில் கூட நம்ம வந்து கரெக்டாக நல்ல மாடுகளுக்காக வச்சுருந்துருக்கணும். ஒன்றுமே இல்லை அப்படி சரிங்க. இப்போ ட்ரெஸ்ஸிங் டேபிள்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா கீழே சேர் இல்லாத ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஏதாவது தான் கொடுத்தாங்க. சரி அதை குறை சொல்லக்கூடாது, பரிசுக்காக நம்மளும் போகல, போய் அவுக்கணும் தான் போனோம் அவ்வளோ கஷ்டத்தில். அப்புறம் போயிட்டுங்க. போயிட்டு மாடு வந்து பிடிக்கிற இடத்துல கலெக்ஷன் பாயிண்டில் அரை மணி நேரம் நல்லா விளையாட்டுங்க. சூப்பர் விளையாட்டு. அரை மணி நேரம் அங்கிட்டு ஓடுது இங்கிட்டு ஓடுது விரட்டுது சுற்றுறாங்க மாட்டை. அம்புட்டு பேர் விசிலு. ஜல்லிக்கட்டு வரலாற்றில் நேற்று நமக்கு வந்து ஒரு நேம் கிடச்ச மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சுங்க. அவ்வளோ சவுண்டு வாடியில் அவுத்ததுலேருந்து நாங்கள் எல்லக்கோடு வர வரைக்கும் அம்புட்டு பேரும் கற்றுனாங்க. நடந்து போகிற நம்ம நடந்து போகிறதுக்கே அம்புட்டு சந்தோஷத்தில் நடந்து போனேன் நான். வெளியே சொல்கிறதுக்கெலாம் வார்த்தையே இல்லை. அந்த சந்தோஷம் வந்து இதுக்கு முன்னாடி பெரிய மாடு ஓட்டுனவங்களுக்கு தான் அந்த அந்த அருமை புரியும். அவ்வளோ சந்தோஷத்தில் நடந்து போகிறேன். அம்புட்டு பேர் அண்ணே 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 இது அன்பு தானே அன்பு தானே எல்லாம் கத்துறாங்க. அம்புட்டு பேரும் தெரிஞ்சிருச்சு மாடு. புறவாடியில் நிற்கும் போது கத்துனாங்க. நாங்கள் மாடு வந்து கட்டின வீட்டுக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா போனது வீட்டில் கட்டினவங்க. அவங்க நல்லா சாப்பாடு போட்டாங்க எங்களுக்கு. சாப்பாடு போட்டு என்னப்பா தம்பி நாங்கள் இங்கெல்லாம் மாடெல்லாம் கட்டக்கூடாதுன்னு சொல்லிக்கோங்க. அப்புறம் நான் சொல்கிறேனே கொஞ்சம் நல்ல மாடுனே கிடக்கட்டும்னே, அங்கிட்டு கிடந்தா பார்க்க பார்க்க வருவாங்க, மாடு இதாகி போயிடும் அப்படின்னு சொன்னேன் நான். அப்புறம் நான் என்ன பண்ணிட்டேன், கொஞ்சம் வீட்டுக்காரங்களை கேட்டேன். வீட்டுக்காரங்க அப்புறம் கொஞ்சம் ஃபஸ்ட்டு ஒரு அரை மணி நேரம் கேட்டோம், அப்புறம் ஒரு மணி நேரம் ஆக்கணும், அப்புறம் கட்டில் கேட்டோம், அப்புறம் சோறு கேட்டோம், கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துட்டே இருக்காங்க. அதே மாதிரி நம்ம மாடு விளையாண்டதை டிவியில் பார்த்துருப்பாங்க போல், இந்த மாடா இந்த மாதிரின்னு சொல்லிட்டு எங்கள் பசங்க அந்த இதெல்லாம் எடுக்க போனாங்க போல். தம்பி உங்கள் மாட்டை பார்த்தோம்ப்பா, கொளுத்தி பிடிச்சிப்பா கொளுத்தி பிடிச்சிப்பான்ட்டார். அதே போல் நமக்கு டோக்கன் கொடுத்த யூடியூப் சேனலில் தமிழன் ட்ரெண்ட்ஸு சாலமோன் அண்ணன் வந்து மேலே இருந்தாங்க. அண்ணே சூப்பர் விளையாட்டுனே, கண்டிப்பாக வீட்டில் சாப்பிட்டு தானே போகணும் அப்படின்னு சொன்னாங்க. சரிங்க நான் கண்டிப்பாக சாப்பிட்டு வரேன்னு சொல்லிட்டு மாட்டை பிடிச்சிட்டு சுற்றி வந்து அவங்க வீட்டுக்கு வந்துட்டோங்க. வீட்டில் வந்து அவங்க வீட்டில் அருமையான சாப்பாடு, அந்த சாப்பாடையும் நல்லா திருப்திகரமாக சாப்பிட்டோம். சாப்பிட வச்சுட்டு எங்களை திருப்திகரமாக அனுப்பி வச்ச ஊர் கருங்குளங்க. நல்ல வேடிக்கை, நல்லா இருந்துச்சு. ரொம்ப வருஷம் கழிச்சு நான் கருங்குளத்து ஜல்லிக்கட்டுக்கு நாங்கள் போயிருக்கோம். பெரிய மாடு இருக்கும் போதில் போனது, அதுக்கடுத்து நம்ம அன்பு வச்சு போனோம். அன்பு நல்ல பேரும் புகழும் எங்களுக்கு நல்லா வாங்கி கொடுத்து நல்ல மரியாதையும் ஏற்படுத்திச்சு. ரொம்ப நன்றிங்க. உங்கள் ஏரியா பக்கம் ஜல்லிக்கட்டு இருந்துச்சுன்னா டோக்கன் கொடுக்க முடிஞ்சால் கொடுங்க, நான் கொண்டு வந்து மாடு அடைக்கிறோங்க. நாலு மாடு கிடக்கு, உங்களுக்கு எந்த மாடு கொண்டு வரணுமோ சொல்லுங்கள், கொண்டு வந்து நாங்கள் அவுத்து கொடுத்துட்டு போகிறோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம அன்பை பற்றி வேறு விஷயங்கள், அடுத்து எந்த ஜல்லிக்கட்டு போகுது, கடாயை பற்றி, காரியை பற்றி, ரெட்டை பற்றி இந்த ஒன்று ஒன்றா நாங்கள் போட்டுக்கிட்டே இருக்கோம். கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன் உங்களுக்கு. Thank you friends.